அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி நாளை வரலாறு என்ற தலைப்பில் தினமும் murasoli நாளிதழில் வர செய்தியை என்னோட யூடியூப் சேனல்ல பதிவு பண்ணிட்டு வரேன். அதன் தொடர்ச்சியாக இன்று செப்டம்பர் முப்பது புதன்கிழமை murasoli நாளிதழில் என்ன செய்தி வந்திருக்குன்னு இப்ப பார்க்கலாம். ஊழல் ஊழல் என்று ஊர் முழுக்க சுற்றிவிட்டு ஊழல் பெருச்சாளிகளின் அதிமுக அரசை பாதுகாக்க சிபிஐ நடவடிக்கை பிசுபிசுக்க வைப்பதா, நாட்டு மக்களுக்கு பிரதமர் உண்மை பதிலை சொல்வாரா என கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. அதாவது மணல் மாஃபியா சேகர் ரெட்டி வீட்டுல நம்ம எல்லாம் ஐநூறு ரூபாய் ஆயிரம் மாத்துறதுக்கு பேங்க் முன்னாடி கிலோமீட்டர் கணக்குல காத்துக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்துல இருபத்தி மூணு கோடி ரூபாய் சேகர் வீட்டுல சேகர் ரெட்டி வீட்டுல இருந்து சிபிஐ கைப்பற்றாங்க. அந்த வழக்கை நேத்தோட சிபிஐ முடிச்சு வச்சுட்டாங்க. அதாவது எந்தவித ஆதாரமும் இதுல கிடைக்கல, இந்த வழக்கை நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு இருபத்தி மூணு கோடி ரூபாய் நம்மளாம் ஒரு மூவாயிரம் ரூபாய் மாத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு தெரியும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். இருபத்தி மூணு கோடி ரூபாய் அந்த நேரத்துல ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள்லாம் சேகர் ரெட்டி வீட்டுல இருக்கு. அது எந்த பேங்க்ல இருந்து வந்து வந்ததுன்னு கூட ஒரு சிபிஐ எல்லாம் கண்டுபிடிக்கலன்னா இது எந்த அளவிற்கு பாஜக அரசு அதிமுக அரசை காப்ப முயற்சி எடுத்தது என்பதற்கு கழகத்தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. விவசாயத்தை சிதைக்கும் மசோதாக்கள் தினமணி ஏழு சிறப்பு கட்டுரை வெளியிட்டிருக்கு. அது murasoli இரண்டாம் பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. அதே போல கல்வித்துறையில் துக்ளக் தர்பார், முதலமைச்சருக்கு விளையாட்டாக இருக்கலாம், மக்களுக்கும் அது உயிர் வாதை, மாணவர்கள் பாதுகாப்புடன் கல்வி பயிலும் சூழலை உருவாக்குவீர் என அதிமுக அரசுக்கு முன்னாள் அமைச்சர் தங்கம் தென்னரசு எம்எல்ஏ அவர்கள் அறிவித்திருக்காரு. மத்திய அரசை கண்டிக்க துணிவில்லாத அதிமுக அரசு தீக்கதிர் நாளேடு தலையங்கம் எழுதியிருக்கு. அது murasoli நாலாம் பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு திமுக வர்த்தகரணி மாவட்ட துணை அமைப்பாளர் நியமனம் தருமபுரி மாவட்டத்திற்கும் தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்திற்கும் அந்த அணியோட மாநில செயலாளர் காசு மாணிக்கம் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. வேளாண் சட்ட மசோதாக்களுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்தில் முன்னாள் அமைச்சர் கா சுந்தரம் அவர்கள் தலைமையிலும், கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டத்தில் மாவட்ட பொறுப்பாளர் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் தா உதயசூரியன் தலைமையிலும், அரியலூர் மாவட்ட செயலாளர் எஸ் எஸ் அரியலூர் மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் எஸ் எஸ் சிவசங்கர் தலைமையிலும் நடைபெற்ற புகைப்படங்கள் murasoli ஐந்தாம் பக்கத்தில் வெளியிட்டிருக்காங்க. அதே போல சேலம் மேற்கு மாவட்டத்திலேயே சேலம் மேற்கு மாவட்டத்தில் மாவட்ட பொறுப்பாளர் T S T M Selva Ganapathi அவர் தலைமையிலும், கீழ்பெண்ணாத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு முன்னாடி முன்னாள் அமைச்சர் கு பிச்சாண்டி அவர் தலைமையிலும் நடைபெற்ற புகைப்படங்கள் murasoli யில் வெளியிட்டிருக்காங்க. மருத்துவ படிப்பில் மாநில அளவிலான இடஒதுக்கீடு சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பினை இந்த ஆண்டே அமல்படுத்துக என மத்திய சுகாதார அமைச்சருக்கு மூத்த வழக்கறிஞர் பி வில்சன் எம்பி அவர்கள் கடிதம் எழுதியிருக்காங்க. வலுக்கும் எதிர்ப்புகள் என்ற தலைப்பில நேற்று தினகரன் எழுதிய தலையங்கத்தை murasoli ஏழாம் பக்கத்துல இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. திராவிட இயக்க தீரர்கள் நினைவு நாள்ல இன்னைக்கு மாப்பாசா பன்னீர்செல்வம் அவருடைய புகைப்படமும் அவரை பற்றிய செய்தியும் murasoli யில் வெளியே வந்திருக்கு.
திங்கட்கிழமை நடைபெற்ற வேளாண் சட்ட மசோதாக்களுக்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டத்தோட பல்வேறு மாவட்டங்கள் நடைபெற்ற புகைப்படங்கள் murasoli எட்டாம் பக்கத்துல தெளிவா வெளியிட்டு இருக்காங்க. கொரோனா தொற்று குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு அவர்கள் குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும் என முகநூல்ல நம்முடைய கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்காரு. அதே போல முப்பெரும் முப்பெரும் விழாவை முன்னிட்டு சென்னை வடக்கு மாவட்டத்துல மாதவரம் திருவொற்றியூர் பகுதியில் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளை கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்காரு. அதனுடைய முழு புகைப்படங்களும் murasoli பதினோராம் பக்கத்துல முழுதும் வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு murasoli சில நினைவலைகள் தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பது நாளாக தொடர் கட்டுரை murasoli செல்வமலை எழுதியிருக்காங்க. இன்னையோட murasoli முடியுது. நாளைக்கு murasoli என்ன செய்தி வருது நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.